இப்போ கல்வி கற்கிற மொழி தான் வாழ்க்கை மொழியாக மாறுது. எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஆங்கில மொழியை வந்து நீங்கள் கல்வி கற்கிற மொழியாக தேர்ந்தெடுக்கும் போது அதை தான் தொழில் செய்கிற இடத்துலையும் பயன்படுத்துகிறீங்க. கல்வி கற்றுறதுக்காக எட்டு மணி நேரத்தை செலவிடுறீங்க. பள்ளிக்கூடத்துலேயே கல்லூரிலேயே இருந்து எட்டு மணி நேரத்தை செலவிட்டு தினசரி வாழ்க்கையில் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கல்வி கற்பதற்காக வீட்டுக்கு வந்தாலும் நீங்கள் அந்த கல்வி கற்கிறீங்க. ஆங்கிலத்தின் வழியாக கல்வி கற்கும் பொழுது தினசரி வாழ்க்கையில் நீங்கள் பள்ளி ப பள்ளி பருவத்தில் கல்லூரி பருவத்தில் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஆங்கிலத்தோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கிறது. தமிழ் மொழி உங்களுக்கு பயன்படுவதில்லை ஆங்கிலத்தின் மூலமாக கல்வி கற்கும்போது. ஏன்னா கல்வி மொழி தான் உங்கள் வாழ்க்கை மொழியை தீர்மானிக்கிறது. அப்புறமா வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறீங்க. நீங்கள் எந்த மொழியில் கல்வி கற்றுக்கிட்டீங்க? ஆங்கில மொழியில் கல்வி கற்றுக்கிட்டீங்க. அப்போ ஆங்கில மொழியில் தான் நீங்கள் தொழிலும் செய்வீங்க. ஆங்கிலம் தெரியாமல் தொழில் செய்ய முடியாது. ஆங்கிலம் தெரிஞ்சால் தான் படிக்கவும் முடியும். படிப்பை நீங்கள் வந்து கல்வியை வந்து ஆங்கிலத்தின் வாயிலாக தான் கற்கிறீங்க. அதுபோல் நாளைக்கு வந்து படித்து முடிச்சுட்டு நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்கனாலும் ஆங்கிலத்தின் வாயிலாக தான் அந்த தொழிலையும் செய்கிறீங்க. அப்போ தொழில் செய்வதற்காக தினமும் ஒரு பத்து மணி நேரத்தை அவங்க செலவிடுறாங்க. அந்த பத்து மணி நேரமும் அவங்க ஆங்கிலத்தை புரிந்து கொள்வதற்கு தான் முயற்சி எடுக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மொழியாகவே அதனால தான் அந்த ஆங்கில மொழியை அதிகமாக கலந்து பேசுகிறாங்க. வாழ்க்கை மொழியாக மாறுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தை மட்டுமே பேசுகிறவங்களும் இருக்காங்க. தமிழ் ரொம்ப தேவைப்பட்டால் மட்டும்தான் பேசுவாங்க சில இடங்களில். வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை மொழியாக கல் கல்வி, தொழில், கடைசியில் வந்து சொந்தக்காரன்ட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறது இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கை மொழியாக ஆங்கிலம் மாறி போனது. அப்போ ஆங்கிலம் கலந்து பேசுகிறோன்னா என்ன அர்த்தம்? வாக்கு வாழ்க்கை மொழியாக ஆங்கிலம் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறது. அதனால் எது உனது கல்வி மொழியோ அதுதான் உனது வாழ்க்கை மொழியாக மாறும். எது உனது கல்வி மொழியோ அதுதான் உனது தொழில் மொழியாக மாறும். நீ எந்த மொழியில் கல்வி கற்றுக்கிட்டியோ அந்த மொழியில் தான் நீ தொழிலும் செய்வ. இப்படி தொழில் செய்யும்போது அடுத்து வீட்டுக்கு வந்தாலும் அந்த ஆங்கிலம் கலந்து ஆங்கிலம் கலந்து தமிழ் பேச தமிழ் வந்து குறைஞ்சிக்கிட்டே போய் கடைசியில் ஆங்கிலத்தை மட்டுமே பேசுகிறவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இப்படி வந்து நீ ஏன்னா ஏன் ஆங்கில ஆதிக்கம் வருது? ஏன் ஆங்கிலம் கலந்து நாம் பேசுகிறோம்? ஜப்பானில் வந்து அவங்க ஆங்கிலம் கலந்து பேச மாட்டாங்க. தூய ஜப்பானிய மொழியில் பேசுவாங்க. தூய சீன மொழியில் சீனர்கள் பேசுவார்கள். தூய்மையான ரஷ்ய மொழியில் ரஷ்யர்கள் பேசுவார்கள். ஏனென்றால் அவருடைய கல்வி மொழி அவர்களுடைய தாய்மொழியாக இருக்கிறது. ஜப்பானியர்களின் கல்வி மொழி ஜப்பானிய மொழியாகவும், சீனர்களின் கல்வி மொழி தொழில் மொழி சீன மொழியாகவும் இருப்பதால் அவர்கள் எங்குமே அவர்கள் பிற மொழி கலந்து பேசுவதில்லை. தூய்மையான சீன மொழியில் சீனர்களும் தூய்மையான ரஷ்ய மொழியில் ரஷ்யர்களும் பேசுகிறார்கள். அவருடைய கல்வி மொழியும் தொழில் மொழியும் அவர்களது தாய்மொழியாக இருப்பதால் அவருடைய வாழ்க்கை மொழி தாய்மொழியாக இருக்கிறது. அவர் அதனால் ஆனால் நம்ம மொழி என்னது? நம்முடைய கல்வி மொழி தமிழ் ஆங்கிலமாக இருப்பதால் அவர் நம்முடைய தொழில் மொழியும் ஆங்கிலமாக இருக்குது. ஆங்கிலம் தெரிந்தால்தான் ஆங்கிலம் தெரிந்து தான் நீ வந்து படிக்க முடியும். ஆங்கிலம் தெரிந்தால்தான் தொழில் செய்ய முடியும். அப்புறம் வா வாழ்க்கைங்கிறது உன்னுடைய வாழ்க்கை மொழியாகவும் அந்த ஆங்கிலம் மாறிப்போகும். ஆங்கிலம் கலந்து பேசுகிறோன்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கை மொழியாக அது நாம் ஆங்கிலத்தை பயிற்சி பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம். நமது வாழ்க்கை மொழியாக ஒரு மொழியை பேசுவதற்கு எதற்கு ரெண்டு மொழியை பேசணும்? தேவையில்லாமல் எதுக்கு ரெண்டு மொழியை பேசணும்? எதுக்கு தமிழை பேசணும்? முழுவதும் முழுவதுமாக நம்ம முழுக்க முழுக்க ஆங்கிலமே பேசிவிடலாம். அதற்கான முயற்சி தான் ஒவ்வொருத்தர்ட்டையுமே நடக்குது. அதனால தான் அந்த அவங்க வந்து அந்த ஆங்கிலத்தை அதிக கலந்து கலந்து பேசுகிறதுக்கு காரணம் தான். நல்லா படித்தவங்ககிட்ட ஆங்கிலம் அவங்க பேச்சில் ஆங்கிலம் அதிகமாக கலந்துருக்கும். தமிழ் தமிழுக்கான இடம் வந்து குறைந்து கொண்டே போகும். ரொம்ப படித்து ரொம்ப ஒரு டாக்டர் ஆகிட்டாங்கன்னா ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் பேசுவாங்க, தமிழே பேச மாட்டாங்க. பேஷண்ட்டை மட்டும் தான் தமிழ் பேசுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கை மொழியாக அது மனால நம்ம கல்வி மொழி தான் நமது தொழில் மொழியை தீர்மானிக்கிறது. நமது கல்வி மொழி தான் நமது தொழில் மொழியும் வாழ்க்கை மொழியையும் வாழ்க்கை மொழியும் தீர்மானிக்கிறது. நாம் எந்த மொழியில் கல்வி இருக்கிறோமோ. அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை மொழி எதுவாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நான் படிப்புக்காக தான் ஆங்கிலம் அப்படின்னு சொல்கிறீங்களா? அதுதான் உங்கள் வாழ்க்கை மொழியாக மாறப்போகுது. நீங்கள் எந்த மொழியில் படிக்கிறீங்களோ அந்த மொழியில் தான் தொழில் செய்வீங்க. எந்த மொழியில் தொழில் செய்வீங்களோ அந்த மொழியில் தான் நீங்கள் சிந்திக்கவும் மாறி சிந்திக்கவும் ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மொழியில் தான் கடைசியில் அது உங்கள் வாழ்க்கை மொழியாக மாறி ஒரு மொழி ஒரு மொழி மட்டும் போதும், ஆங்கிலம் மட்டுமே போதும். ஆங்கில மொழியில் படிச்சிங்கன்னா கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா ஆங்கிலம் மட்டுமே போதும், தேவையில்லாமல் எதுக்கு தமிழ் பேசணும்? ஏன்னா ஆங்கிலத்தை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதன் மூலம் நீங்கள் நிறைய அதில் உள்நோக்கம்லாம் கலந்துருக்கு. அப்போ தான் புத்தகங்களை படிக்க முடியும். மேற்கொண்டு நீங்கள் வந்து ப்ரொமோஷன்லாம் வாங்கணும். அதுக்கு நீங்கள் ஆங்கிலம் தான் உங்களுக்கு உதவும். தமிழ் மொழி என்பது உங்களுக்கு தடையாக இருப்பது போல் உணரும்பொழுது அதை பேசுவதற்கும் அதில் சிந்திப்பதற்கும் நீங்கள் மறுத்து விடுவீர்கள். இப்படி ஆங்கிலம் என்பது வாழ்க்கை மொழியாக தேர்வு செய்யப்பட்டுவிடும். தமிழ் மொழி என்பது புறக்கணிக்கப்பட்டுவிடும். நாம் எந்த மொழியில் கல்வி இருக்கிறோமோ அது தொழில் மொழியாகவும் வாழ்க்கை மொழியாகவும் மாறும் என்பதுதான் உண்மை. அதனால் நீங்கள் வந்து ஆங்கிலத்தை நாங்கள் இருமொழி கொள்கை, இருமொழியை காப்போம் அப்படின்ட்டு நாடகம் போடக்கூடாது. அதனால் அது வந்து அது வந்து உண்மையும் கிடையாது. அதனால் ரெண்டு மொழியெல்லாம் யாருமே க கற்றுக்க மாட்டாங்க. ரெண்டு மொழி எந்த ஒரு நாட்டிலையும் பேசிக்கிட்டும் இருக்க மாட்டாங்க. அது கடைசியில் ஒரு மொழி தான். மக்களுக்கு ஒரு மொழி தேவை. எது தொழில் எது படிப்பதற்கும் தொழில் செய்வதற்கும் உதவுகிறதோ அதையே நமது வாழ்க்கை மொழியாக வச்சுப்போம். இப்போ தமிழை பாது பாதுகாக்கலைன்னா இப்போ உனக்கு என்ன வந்துட போகுது? தமிழ் வந்து நீ கற்றுக்கலப்பா, அப்போ என்ன ஆகிடும்? ஒன்றும் ஆகிடாது. ஆனால் இங்கிலீஷ் கற்றுக்கலைன்னா உன்னால் படிக்க முடியாது, தொழில் செய்ய முடியாது, பணம் சம்பாதிக்க முடியாது. அது நேரத்தில் தமிழ் கற்றுக்கலைன்னா உன்னால் ப தமிழ் கற்றுக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிக்க முடியும், தொழில் செய்ய முடியும், வாழ முடியும். ஆனால் இங்கிலீஷ் கற்றுக்கலைன்னா உன்னால் படிக்க முடியாது, தொழில் செய்ய முடியாது, வாழவும் முடியாது, அப்போ முன்னேறவும் முடியாது. அப்படிங்கும்போது எது வந்து நம்ம அப்போ தமிழ் தேவையில்லை, அதை தவிர்த்திடலாம் அப்படிங்கிற மனப்பான்மை வரும். அதனால் எப்போவுமே வந்து நமது கல்வி கல்வி மொழி தான் நமது வாழ்க்கை மொழியாக தீர்மானிக்கிறது. வாழ்க்கை மொழியாக எது இருக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள். வாழ்க்கை மொழி ஒரு மொழி தான் இருக்க போகுது. அதனால் ஒரு மொழி தான் மக்கள் பேசுவார்கள். ரெண்டு மொழியெல்லாம் மக்கள் பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. கண்டி கண்டி அவங்க அது ஒரு சிரமத்தை இருக்கும். அந்த சிரமத்தை தவிர்த்து கடைசியாக நம்ம ஒரு மொழியில் பேச வேண்டும் என்கிற அந்த அந்த இலக்கை நோக்கி தான் போவாங்க. நம்ம ஜ ஏன்னா அமெரிக்காக்காரங்க அவங்க ஒரு மொழியில் தான் பேசுகிறாங்க, இங்கிலாந்துக்காரங்க ஒரு மொழியில் தான் பேசுகிறாங்க, சைனாக்காரங்க ஜப்பான்காரங்க அவங்க ஒரு மொழியில் தான் பேசுகிறாங்க. முன்னேறியவர்கள் ஒரு மொழியைத்தான் பேசுவார்கள். அதனால் முன்னேறியவர்களை பின்பற்றி நம்ம இந்தியர்கள்லாம் போயிட்டே இருப்பாங்களா, ஒரு அவங்கள போல் நாமளும் ஒரு மொழியை தான் பேசணும் அப்படிங்கும்போது ஆங்கிலத்தை மட்டும் அவங்க ஆங்கிலத்தில் பேசுகிறா, அதே போல் ஆங்கிலத்தில் பேசுவோம், மற்ற மொழியை நம்ம தவிர்த்துருவோம் அப்படின்னு நினச்சிருவாங்க, கழட்டி விட்டுறலாம். அப்போ இப்போ பாருங்க, ஒரு மொழியில் தான் மக்கள் இயல்பாகவே பேச விரும்புவார்கள் என்பதற்கு நான் ஒரு உதாரணம் என்னென்னா, இப்போ வந்து மராத்திய ம மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தான் அதிகரிச்சுக்கிட்டே வருது, மராத்திங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. அது மாதிரி பீகாரி, ராஜஸ்தான் இங்கெல்லாம் ஹிந்தி தான் அதிகரித்து கொண்டே வருகிறது, ஆதிக்கம் செலுத்தி கொண்டு பிற மொழி அழிந்து கொண்டு வருகிறது. காரணம் என்னென்னா, ஒரு மொழியை தான் மக்கள் தெரிஞ்சுப்பாங்க, ரெண்டு மொழியெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சிருது அவங்க தாய்மொழி. அப்போ ஹிந்தி தான் உனக்கு முக்கியம் அப்படிங்கும்போது ஹிந்தி தான் உனது பாடமொழியாக இருக்குது, கல்வி மொழியாக தொழில் மொழியாக மாறும்போது அங்கே வட இந்தியாவில் பார்த்திங்கன்னா அவங்க தாய்மொழியை இழந்துட்டாங்க. மராத்திங்கிறது மகாராஷ்டிராவில் குறைந்து கொண்டே வருகிறது, ராஜஸ்தானில் இந்தி அதிகரித்து கொண்டே வருகிறது, பீகார்லேயும் குஜராத்லேயும் அந்த இந்தி மொழி ஆதிக்கம் செலுத்தி கொண்டே வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே ஆறு மொழி ஆறு மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒரு மாநிலம் தான் உத்தரப்பிரதேசம். அங்கே இப்போ அந்த ஆறு மொழியும் அழிஞ்சு போச்சு, இந்தி தான் அங்கே நிற்கிது. ஏன்னா ஒரு மொழி பேசுகிறது தான் மக்களுடைய இயல்பான ஒரு பழக்க வழக்கம். உலகத்தில் தன்னம்பிக்கையாளர்கள் ரஷ்யா, ஜப்பான், சீனா இவங்கெல்லாம் ஒரு மொழி தான் பேசுகிறாங்க. அமெரிக்கா, இங்கிலாந்து இங்கெல்லாம் ஒரு மொழி தான் பேசுகிறாங்க. ஒரு மொழி பேசுகிறது தான் இயல்பான ஒரு வழக்கம். அதனால் நாங்கள் வந்து தமிழையும் காத்து பாதுகாப்போம், ஆங்கிலத்திலையும் கற்றுப்போம், ஆங்கிலத்தை சம்பாதிக்கிறதுக்கும் தமிழை வந்து நாங்கள் அன்பு செலுத்துவதற்கும் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறாங்க. கடைசியில் இவங்க எப்படி சொன்னவங்க தான் கடைசியில் தமிழை கழட்டி விட்டு ஆங்கிலத்தை தூக்கி பிடிப்பாங்க. அதனால் தமிழ் மொழியை நம்ம பாதுகாக்கணுமா வேண்டாமா? பாதுகாக்கணும்னா அது கல்வி மொழியாக இருக்க வேண்டும், அது தொழில் மொழியாக இருக்க வேண்டும், அது வாழ்க்கை மொழியாக மாறணும். ஒரு மொழி என்கிற அடிப்படையில் இருந்தால்தான், ஒரு மொழி கொள்கை மட்டும்தான் தமிழ் மொழியை பாதுகாக்குமே தவிர இருமொழி கொள்கை என்கிற பெயரில் நீங்கள் ஆங்கிலத்தை கல்வி மொழியாக தொழில் மொழியாக தேர்ந்தெடுக்கும் போது அது தமிழ் மொழியை அழிப்பதற்கு தான் வழிவகுக்கும். ஏன்னா ஒரு மொழியை பேசுவது தான் உலக வழக்கம், ஒரு மொழி தான் எளிதானது. எதுக்கு ரெண்டு மொழி? எது தொழில் செய்வதற்கும் படிப்பதற்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் உதவுகிறதோ, உங்கள் வாழ்க்கை முன்னேறுவதற்கு உதவுகிறதோ அந்த மொழியை மட்டுமே எடுத்துக்கலாமே. தேவையில்லாமல் இப்போ இன்னொரு மொழி என்பது தடையாகத்தான் இருக்கும். இன்னொரு அதனால் தாய்மொழியை நம்ம மறந்துடுவோம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இன்றைக்கி தமிழை இப்போ தமிழில் நிறைய ஆங்கிலம் கலந்து பேசுகிறது, அதுவே அழிவு தான். தமிழ் மொழி அங்கே அழிந்து விட்டது. உங்கள் தமிழ் மொழியில் எங்கெங்கே எங்கெல்லாம் நீங்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்தி பயன்படுத்துகிறீர்களோ, ஆங்கில வார்த்தைகள் பயன்ப அந்த இடத்துலலாம் தமிழ் மொழி அழிந்து விடுகிறது. இப்படி தான் தமிழ் மொழி அழிந்து கொண்டே வரும். அதனால் வந்து நம்ம வந்து உஷாராக இருக்கணும்.